இதுவரை நீங்க பார்த்துடாத ஒரு இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு போக போறேன். தாய்லாந்தோட வடகிழக்கு மாகாணம் சொக்கொன்னொக்கொன். இந்த மாகாணத்தோட மையப்பகுதியில இன்றைய நவீன உலகிலிருந்து விலகி அமைதியான சூழல்ல ஒரு பழங்கால சிவன் கோயிலோட எச்சங்கள் இருக்கு. இந்த மறக்கப்பட்ட கோயில் ஒரு காலத்துல சக்தி வாய்ந்த பேரரசுகளான தென்னிந்தியாவின் தமிழ் சோழர்கள் முதல் கம்போடியாவின் கெமர் ஆட்சியாளர்கள் வரை ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் நீளும் தொடர்பின் கதையை சொல்லுதுங்க. ஆனா பதிமூணாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட ஒரு சிவன் கோயில் இந்த தொலைதூர தாய் கிராமத்துல எப்படி வந்தது? தமிழ் மற்றும் கெமர் உறவை பற்றி இந்த இடிபாடுகள் என்ன ரகசியங்களை வச்சிருக்கு? இன்னைக்கு இந்த கோயிலை Prasat Ku Phannaன்னு இந்த மக்கள் அழைக்கிறாங்க. பொதுவா இங்க இருக்கிற மக்கள் இந்து கோயில்களை பிரசாத்னு அழைக்கிறாங்க. இந்த பெயர் இவங்க சூட்டுனது. ஆனா இந்த கோயிலோட உண்மையான பெயர் என்னன்னு தெரியல. அதற்கான சான்றுகளும் இல்லை. ஆனா ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த கோயில் வெறும் கோயில் மட்டும் இல்லைங்க, இது ஒரு மருத்துவமனையா செயல்பட்டிருக்கு. தப்ரோம் கோயில்ல கண்டுபிடிக்கப்பட்ட ஏழாம் ஜெயவர்மனுடைய கல்வெட்டின்படி அவர் பேரரசு முழுவதும் உள்ள நகரங்கள்ல நூத்தி ரெண்டு மருத்துவமனைகளை கட்டுனாருன்னு சொல்லுது. இதே போல பிரியாகான்ல கண்டுபிடிக்கப்பட்ட மற்றொரு கல்வெட்டு அவர் மூன்று முக்கிய சாலைகள் நெடுகிலும் நூத்தி இருபத்தோரு ஓய்வு இல்லங்களை கட்டுனதா சொல்லுது. அந்த கல்வெட்டுல சொல்லப்பட்ட நூத்தி ரெண்டு ஆரோக்கிய சாலையில இதுவும் ஒண்ணுன்னு எப்படி சொல்றோம்? இதுக்கு காரணம், இந்த ஆரோக்கிய சாலை எல்லாமே ஒரே மாதிரியான வடிவமைப்புல தான் இருக்கு. கிழக்கு நோக்கி ஒற்றை கோபுர பிரதான சன்னதி, கூடவே அதன் தென்கிழக்குல பன்னலாய்னு இந்த மக்கள் அழைக்கிற ஒரு தனி அறையும் இருக்கு. இந்த கோயில்ல அந்த அறையோட சுவர்கள் முற்றிலுமா இடிஞ்சிருக்குங்க. இந்த அறைக்கான பயன்பாடு என்னன்னு உறுதியா சொல்ல முடியாட்டினாலும் சில அறிஞர்கள் இதை முக்கியமான கோப்புகள், சுவடிகள் வச்சிருந்த ஒரு நூலகம்னு சொல்றாங்க. ஆனா இது வெறும் யூகம் தாங்க. இந்த ரெண்டுமே சுற்றுச்சுவர்களால சூழப்பட்ட கிழக்கு நோக்கிய ஒற்றை கோபுர வாசலோட இருக்கு. மேலும் இந்த கட்டமைப்பு லேட்ரைட் கற்களால தான் கட்டியிருக்காங்க. ஜன்னல்கள், கதவுகள் மற்றும் சில கோபுர அலங்காரத்துக்கு மட்டுமே சாண்ட்ஸ்டோனை பயன்படுத்தியிருக்காங்க. இது தவிர வடகிழக்குல ஒரு படிக்கட்டோட ஒரு குளம் இருக்குங்க. எல்லா ஆரோக்கிய சாலையுமே இந்த வடிவமைப்புல தான் இருக்கு. அங்கோர்வாட் தொடங்கி பிம்மை, கொன்கேன் வழியா சக்கொன்னொக்கொன் வரைக்கும் சாலைகள் இருந்துச்சுங்க. இது தவிர பேரரசை இணைக்கிற மூன்று பிரதான சாலைகள் இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க.